Two D entertainment Suriya Jyothika வழங்கும் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகியுள்ளது.
விவகாரத்துல பவன் கல்யாண் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் வந்து இந்த விவகாரத்தை விமர்சனம் பண்ணி சிரிக்கிறாங்க, அது வந்து சனாதனத்துக்கு எதிரானது அப்படின்ற மாதிரிலாம் கருத்துலாம் சொல்லியிருந்தாரு. அவர் தான் சொல்றாருன்னு தெரியாம நடிகர் கார்த்தி வந்து அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அந்த விஷயம் வந்து
இல்லை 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 எது எது முதல்ல நம்ம வெளிப்படையாக இத்தனை ஊடகங்களுக்கு முன்னாடி நான் ஒரு மகனா, நான் இந்த பொது மகனா கேட்க விரும்புறது, சனாதனம்னா என்ன, சனாதன தர்மம் என்றால் என்ன, யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாரா இருக்கிறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க. சனாதனம்லாம் லட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க. நீங்க கேலி பண்ணி சிரிக்கிறேன்னா இதுல போய் நீங்க இவ்வளவு இது காட்டும்போது சிரிப்பா வருது. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதுல எனக்கு வருத்தம் இருக்கு. ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்கு. அங்க படம் வெளியாகுது, அவர் துணை முதல்வராக இருக்காரு. அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறீங்க அப்படிதான் சொல்லணும்.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து பயப்படுறாங்களா?
ஆ இல்லை தெலுங்கு இங்க இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம், உங்களுக்கு இருக்கிற கோபம், எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்கு.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்து பயப்படுறாங்க.
ஆனாலும் அவங்களுக்கு திரையரங்கு யார்கிட்ட இருக்கு, அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எது வேணா பயா பாத்துக்கிறோமேன்னு வந்து நிற்க முடியாது. எல்லாரும் நிற்க முடியாது தம்பி, எல்லாரும் நிற்க முடியாது. இப்ப இப்ப இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளவு பெரிய இழப்பு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலையொலி நடந்தா வருமானம் அது இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமா நிற்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பெரும் முதலீடு தம்பி, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும் போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது. அதுல ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது. ஆனா நான் கேட்கறது என்னன்னா, இதுல என்ன இதுல என்ன சனாதனம் வருது, இதுல என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்கிறேன். நீங்க ஒரு லட்டு பிரச்சனை தம்பி. இப்ப நான் வந்து தலைவன், நான் முதலமைச்சர், லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்க ஒப்பந்தம், அது கலந்தவன் யாரு, அது கொண்டாடா, அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ள போடு, இனிமே கலக்காத, வேற ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு. இவ்வளவுதானே தம்பி. அரை அரை ஒரு மணி நிமிஷத்துல முடிஞ்சிருச்சா? ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு. இதானே இதானே நிர்வாகம். இந்த பாருங்க, சென்னையில ஒரு போக்குவரத்து இதுல பேருந்துல போன மாணவரை ஒரு நடத்துனர் அடிச்சு விட்டாரு. பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர். இதை கேட்டுக்கிறீங்க, இது எப்படி கையாளணும்னு பாருங்க. இந்த மாதிரி வந்தவொடனே வண்டி எடுத்துக்கு நேரா போயிடுறாரு. மாணவர்கள்லாம் வீதியில இறங்கி போராடிட்டு இருக்காங்க. என்ன உன் பிரச்சனை என்ன, இவர் அடிச்சு விட்டாரு, அவர் என்ன செய்யலாம்ன்றேன், அவரை எங்கேயாவது வேலையை விட்டு தூக்கிருங்க அப்படின்ற. சரி இந்தா டிஸ்மிஸ், போ, வேலையில இல்லை, நீ படிக்கிற பிள்ளை, நீ எதுக்கு போராடி இருக்க, போய் படிக்க போ, அனுப்பிட்ட. அப்படி அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தோடனே என்னங்க நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்க, அவன் பாவங்க அப்படின்னு. ஏய் படிக்கிற பிள்ளையோட போய் இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாமா? அவன் படிப்பை விட்டு விட்டு வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரத்தனா. அவன் கேட்கறது டிஸ்மிஸ் டிஸ்மிஸ், பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான். என்ன ரெண்டு நாள் விட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு. வந்தோடனே என்ன ஏன் இப்படி பண்ற, உனக்கு அறிவு இருக்கா, படிக்கிற பிள்ளைய சின்ன பிள்ளைகளோட போய் தகராறு பண்ணிருக்கலாமா, இந்தா வேற பக்கத்துல ஓட்டுற, அவன் கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது போய் வேலையை செய்ப்போ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுதானே தலைவனுக்கு அழகு. அதை விட்டு விட்டு உருட்டி இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இருக்குல்ல தம்பி, இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்கிறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற. பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது. கொழுப்பு இங்கிருந்து வந்தது. ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்ல கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. அடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது? இதுதான் அதிகப்படியான கொழுப்பு.
திருப்பதியில தீட்டாயிடுச்சு, கோமியம் தெளிச்சாங்க சார்.
கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில தீர்க்கேன், ஒரே நொடியில.
கோமியம் தெளிச்சாங்க சார்.
லட்டு யார்ட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, நீ எதுக்கு கொழுப்பை போய் சத்த அயோக்கிய பிள்ளைங்க வாடா, அது ரத்து தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண அந்த இங்க வா, இனிமே இந்த லட்டப்புறம் தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேற யாருக்கா பண்ணி விடு. இனிமே யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமா பண்ணவன் யாரு அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதுல சரியா நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளவுதானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிரும் தம்பி.
திருப்பதி மாசடைஞ்சிச்சு இந்த விவகாரத்தால அப்படின்றதுக்காக கோமியம் தெளிச்சாங்க.
நீங்க பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி? என்ன நீங்க சொல்றீங்க? உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது தம்பி? நீங்க கோயிலை விட்டு வெளியில வாங்க தம்பி. உலகத்துல நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது.
பவன் கல்யாண் விரதம் இருக்காருன்றாங்க.
உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படி இதுதான் நல்லா இல்லது. சாமின்னா ஆக்கப்பூர்வமா பேசணும். தப்பு, கொழுப்பை கலந்தது தப்பு, யார் கலந்தது? இப்ப என்ன தெரியுமா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும், பாருங்கள் கொழுப்பை கலந்தது இவர், இவங்க அவர் கிறிஸ்தவர் கலந்துட்டாருன்னு என்ன
அதே போல ப பழனி பஞ்சாமிரத்தில் இருக்குன்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க.
தெரியல, அது என்னன்னு புரியல. அது எதுல எதுல கலப்படம் இல்லை,
அந்த கருத்து தெரிவித்த மோகன்ஜியை வந்து கைது செஞ்சு வச்சிருந்தாங்க, இரவு வந்து விடுவிச்சிருந்தாங்க.
அது ஒரு கருத்து தான், அது இல்லை நிரூபிக்க வேண்டியதானே. அது இல்லை. திடீர்னு பாருங்க எலி கிடந்துச்சுன்றாங்க, திடீர்னு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்றாங்க. நமக்கு இதுல சந்தேகம் வருது. இதுல நீங்க ரேஷன் அரிசியிலே செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்தீங்க, அது கலப்படம் தானே? நீங்க கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்துல க பூச்சி இருந்துச்சு, அரட்டெல்லாம் பள்ளியெல்லாம் செத்து கிடந்துச்சு, உருகி ஓடுச்சு. நீங்க எப்படி பார்த்தாலும் உருகித்தானே உருகித்தானே பொங்க வைப்பிய, நாங்க உங்களுக்கு உருக்கி வசதியா கொடுக்குறோம்னு நீங்க. அது மாதிரி எந்த பிரச்சனையே பிரச்சனையாகணும், எது மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி. நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிங்க. அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது. இங்க தமிழ்நாடு அரசு இந்த விஷ்ணுன்னு ஒரு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை பூரா திருப்பிச்சு. அது மாதிரி இப்ப லட்டு ஒரு நொடியில தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை. தீர்த்துட்டு அடுத்து என்ன விடுங்க அப்படின்னு போக வேண்டியது தானே. அது அவ்வளவு பெரிய தம்பி கார்த்திக்கிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்க கூடாது. அவர் எவ்வளவு நாகரிகமா பதில் சொல்றாரு. அது சென்சிட்டிவ் இஷ்யூ, அது உணர்வுபூர்வமான சிக்கல், அதை தவிருங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும். திருப்பி லட்டு வேணாமான்னு அவர் வேணான்றார், அவ்வளவுதான். அவர் ஒண்ணு யாரையும் காயப்படுத்தணும், நீங்க பேச்ச கேளுங்க, யாரையாவது காயப்படுத்துற மாதிரி இருக்குதான்னு பாருங்க. அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தம் பண்றது. இந்த தம்பி மேலேயும் தப்பு இல்லை, பவன் வந்து அதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை.